எக்க குழம்பு ரெடி ஆயிட்டா? ஆயிட்டுடி ஆயிட்டு. நீ குழந்தனை வர சொல்லு, சாப்பாடு போட்டுருவோம். உங்க குழந்தனை நாங்க ஒன்றும் கூப்பிடணும்னு இல்ல, அவரே மீன் குழம்பு வாசம் வந்தா தானா வந்துருவாரு. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. நீங்க பாட்டுக்கு வேலையை பாருங்க, அவர் பாட்டுக்கு வந்து சேருவாரு. என்ன குழம்பு ரெடி ஆயிட்டா? எக்க நான் சொல்லல இந்த மனுஷன் தானா வருவாருன்னு? எப்படி அடியாத்தி இவ சொன்னது சரியாதான் போச்சு. பொண்டாட்டிக்கும் புருஷனுக்கும் ஒரே மூளைதான். சாடிக்கேத்த முடிங்கிறது சரியா தானே இருக்கு. குழந்தைனாரே எப்படி கரெக்டா வந்தீங்க? என்னி உங்க மீன் குழம்பு வாசம் பக்கத்து தெரு வரைக்கும் வீசுது, பக்கத்து ரூம்ல இருக்க எனக்கு வீசாத? அதுவே என்ன கட்டி எடுத்துட்டு வந்துருச்ச நீ. சரிதான் போங்க. அடியே உமா சொல்லுங்கக்கா, குழந்தைனுக்கு சோத்தை போட்டு கொடு, சாப்பிட்டோம். ஆ சரிக்கா. ஏண்டி அன்னைக்கு ஏதாவது கூட மாட இருந்து ஒத்தாசை பண்ணுவான்னு பார்த்தா எப்படி மாங்காய் அரிஞ்சு வச்சு உப்பு போட்டு தின்னுக்கிட்டு இருக்க? எங்க நான் ஒத்தாசை செஞ்சேன். என்ன குழம்பு கொஞ்சம் மாங்காய் எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கதோ? ஏக்கா பாருங்கக்கா, உங்க குழந்தைனுக்கு குசும்ப. தம்பி அவ கூட மாட இருந்து ஒத்தாசையா தான் இருந்தா, இப்பதான் மாங்காய் ரெண்டு கீரி போட்டு கொடுத்தேன், சாப்பிட்டுட்டு இருக்கா. இல்ல நீ சும்மா தமாசுக்கு. நான் பொண்டாட்டியா நான் உங்களுக்காம யார் உங்களுப்பா? ஓஹோ, அப்ப புருஷன் பொண்டாட்டி எத்த சண்டை போட்டுக்கிறீங்க? நமக்கு என்ன, நான் பாட்டுக்கு குழம்பு ஊத்தி தரேன், நீங்க சாப்பிடுங்க. ஆ அப்படி வாங்க வலிக்கு போடுங்க சீக்கிரம். இருங்க இருங்க, உங்களுக்கு அப்புறம் இருக்கு. ஆ இருக்கட்டும் இருக்கட்டும். இந்த டீ உன் புருஷனுக்கு நீயே கொடு. எக்கா நீங்களே கொடுக்கலாம்ல. யாத்தி எனக்கு எதுக்குடி ஒம்பு, நீயாச்சும் உன் புருஷனாச்சு, நீயே கொண்டு போய் கொடு. சரி கொடுங்க, இந்தாங்க குடிங்க. சரிங்க, நீங்க கோவத்துல கூட நல்லா அழகா தான் இருக்கீங்க. அஞ்சு நிமிஷம் கோவப்பட விடுறீங்களா? இப்படி வெக்கப்பட்டா கூட அழகா தான் இருக்கீங்க. வாங்க பின்ன. அண்ணி ஏதாவது கேட்டுச்சா? கேட்கல கேட்கல குழந்தைனாரே, நீங்க பேசுங்க பேசுங்க. வேணா அந்த பக்கம் போயிட்டுமா? குழந்தனும் நீங்களும் சேர்ந்து என்ன ஓட்டாதீங்க, பேசாம இருங்க. சரி சரி, ரெண்டு பேரும் ஒத்துமையா சந்தோஷமா இருந்தா சரி. அடி யார் வராங்களான்னு பார்த்துக்கிட்டு இரு. யாராவது வந்தா உடனே சத்தம் கொடு. ஏம்மா யாரும் வரலம்மா, அண்ணே அண்ணிங்க எல்லாரும் முற்றத்தில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதான் நான் வேக வேகமா வந்தேன். சீக்கிரம் நகையெல்லாம் எடுத்து வைமா போவோம். அடியே உங்க அண்ணன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சேர்த்ததுடி, நான் உன்னை நம்பி தான் அடகு வைக்கிறேன், திருப்பி கொடுத்துருவீல? ஏம்மா அதெல்லாம் என் புருஷன் சம்பாரிச்சு கண்டிப்பா திருப்பி கொடுத்துருவாரு, நீ ஒன்றும் கவலைப்படாத. சீக்கிரம் வாமா. ஆ சீக்கிரம் வா, யார் கண்ணிலையும் பாராம போயிட்டு வரணுமா? ஆமா ஆமா சீக்கிரம் நடைய கட்டு. போமாட்டி வாமா போவான். ஏம்மா எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க, அப்படியே பேசாத மாதிரி வா, கண்டுக்காம போயிடுவான். ஆ பாப்பா சமாளிச்சுக்குவான். ஏம்மா நிம்மி, ஐயையே உங்க அண்ணன் சாப்பிட்ற ஆர்வத்தில் நம்மள கண்டுக்க மாட்டான்னு நினைச்சேன், பார்த்துட்டான். சரி சரிம்மா, நீ எதுவும் உளறி கொட்டிடாத, சமாளிச்சு போயிடுவான். ம் என்ன நீ இங்கே தான் இருக்கியா? நான் கவனிக்கவே இல்லை பாரு. அடி நீ என்ன கவனிக்கலங்கிறது கூட எனக்கு ஆச்சரியம் இல்லை. எப்படி மீன் குழம்பையும் மீனையும் கவனிக்காம போறியா? அதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. என்ன என்ன உங்களுக்கு எனக்கு வேலையா போச்சு.
சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும். கட்டை போய் தூக்கிட்டு எங்கே கிளம்பிட்டீங்க ஆத்தாள மகளும்? அது ஒன்றும் இல்லைப்பா, காயெல்லாம் தீர்ந்து போச்சு. அதான் சந்தையில் காயெல்லாம் மடிவாக கொடுக்குறானா, அதான் ஒரு எட்டு போய் வாங்கிட்டு வந்துடலான்னு போகிறேன்ப்பா. ஏம்மா இப்போ காய் எதுக்குமா? அதான் வீட்டில் மீன் குழம்பு இருக்குல்ல, நாளை பின்ன வாங்கிக்கலாம். என்ன அது சரி வராது? என்ன சரி வராது? அது அது வந்து காயெல்லாம் இப்போ போனால் மலிவாக வாங்கிட்டு வந்துடலாம். அதான். ஆமையா ஒரு எட்டு போயிட்டு வந்துடுறோம்.
எத்த சாப்பாடு ரெடி ஆயிட்டு சாப்பிட்டுட்டு போங்க அத்தை.
இவ ஒருத்தி எனக்கும் காட்டாத அக்கறையும் இன்னைக்கு தான் காட்டுவா. இருக்கட்டும் இருக்கட்டும், எல்லாம் வந்து சாப்பிட்டுக்கிறோம்.
எம்மா நிம்மி, நீயாவது ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போம்மா.
இருக்கட்டும், நீ உங்க அக்கறைக்கு ரொம்ப நன்றி, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
என்னடா இது, என்னைக்கும் இல்லாத அதிசயம்லாம் நம்ம வீட்டில் நடக்குது. மீனை வாங்கிட்டு வந்து கழுவுறதுக்குள்ள நூறு வாட்டி நாத்து வீட்டை சுற்றி சுற்றி வரோம். இன்னைக்கு குழம்பு ரெடியாகி வறுவல் ரெடியாகி இருக்கு. வேணாம் புறக்கு சாப்பிட்டுக்கிறேங்குது. அப்படி என்ன அவசரம்? ஆத்தாள் மகளும் நம்மள்ட்ட ஏதோ கதை விடுறாங்க, அது மட்டும் நல்லா புரியுது.
சும்மா அக்கறை இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு. நிம்மி உனக்காக தானே அண்ணி சொல்றாங்க, அவங்கள்ட்ட போய் இப்படியா பேசுறது என்ன? நிர்மலா செத்த சும்மா இருமா. ஐயா விடு, அவ ஏதோ தெரியாம பேசிட்டா. நாங்கள் போயிட்டு வந்துடுறோம், நேரம் ஆகுது, வரசா போயிட்டு வரசா வரணும். ஏம்மா அவளுக்கு நாள் நல்லது கெட்டது சொல்லி கொடுங்க, அண்ணிக்கிட்ட மரியாதையாக நடந்துக்க சொல்லுங்க. உங்க அண்ணிட்ட தானே சொல்கிறேன் சொல்கிறேன் வாரேன். ஏம்மா என்னம்மா? டி வாயை மூடிட்டு நகரு, நம்ம எந்த காரியமா போயிட்டு இருக்கோம், தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத, அப்புறம் எல்லா காரியமும் கெட்டு போகும். ஐயா ஆமா, சரி சரி நான் ஒன்றும் பேசல. ம் வாயை மூடிக்கிட்டு வா.
என்ன நாத்தும் கிளவி ஏதோ ரகசியம் பேசுறாங்க? சம்திங் ராங். எங்கேயோ இடிக்குதே. இப்படி சாதாரணமா ஒரு பிரச்சனையை விட்டுட்டு போற ஆள் கிடையாது நம்ம நாத்தும் நம்ம மாமியார் கிழவியும். ஏதோ தப்பு நடக்குது, கண்டுபிடிக்கிறேன், கண்டே பிடிக்கிறேன்.
என்ன நீங்க ஒன்றும் வருத்தப்படாதீங்க நீ, அவ ஏதோ தெரியாம பேசிட்டா, நீங்க எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க.
ஐயே தம்பி, எனக்கு மனசு கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம நிர்மலா தானே, நான் பார்த்து வளர்ந்த பிள்ளை, அதுக்கிட்ட போய் நான் பிள்ளை நினைப்பேனா? இருக்கட்டும் பரவாயில்ல.
ஆ சரி, நீ நீங்களும் சோத்த போட்டு சாப்பிடுங்க.
ஆ சரி தம்பி, நீங்கள் சாப்பிடுங்க, பிறகு நாங்கள் சாப்பிட்றோம்.
விடு, பேசாம வாயை மூடிட்டு வா, இல்ல எதையா கொண்டு அடிச்சு விடுவேன். இவன் எதுக்குமே என்ன இப்படி தர தரன்னு இழுத்துட்டு வார? பேசாம வான்னு சொன்னேன். அடி உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா இல்லையா? என் மவள நீ எனக்கு அப்ப சந்தேகமா தான் இருக்கு. ச்சே எம்மா ஏமா என்ன வையிற? ஏடி நம்மளே அஞ்சு லட்சம் பணத்தை ரெடி பண்ண போயிட்டு இருக்கோம், கட்டப்பை பூரா நகை அள்ளி வச்சுட்டு எடுத்துட்டு வந்திருக்கோம். அது உனக்கு அறிவு இருக்கா? காரியம் ஆகணுங்கிறத விட்டுட்டு தேவையில்லாம அங்க நின்று வெட்டி அரட்டை பேசிட்டு இருக்க. வந்து தட்டி சண்டை இறக்கடி கூடங்கிற கணக்கா எல்லாருக்கிட்டையும் சண்டைக்கு போயிட்டு இருக்க. எம்மா என்ன அம்மா நம்மனுக்கிட்டு கொஞ்ச நேரம் வாய் மூடிட்டு இருக்க முடியாத உடனே எம்மா அண்ணன் தாம பேசுச்சு. ஏடி சின்ன பிள்ளை மாதிரி பேச சொல்லிட்டேன். உனக்கும் உங்க அண்ணனுக்கும் வர சண்டை என்ன இன்னைக்கு நேத்தா வருது, என்னைக்கு இருந்து வருது? அதெல்லாம் ஒரு விஷயம் பேசிக்கிட்டு கிடக்க.
நீயும் நானும் இன்னும் கொஞ்ச நேரம் இருந்திருந்தா உங்க அன்னிக்காய் கண்டே பிடிச்சிருப்பா. எம்மா நீ சொல்றதும் வாஸ்தவம் தான். அண்ணி பத்தியா குறுக்குறுன்னு இந்த கட்டப்பையே பார்த்த மாதிரி இருந்துச்சு எனக்கு. அடியே கூறு கட்டவளே, அவ இன்னும் இந்த கட்டப்பையெல்லாம் பார்த்திருக்க மாட்டா. நீயே காட்டி கொடுத்துறாத எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்னு. எம்மா ஏன் என்ன திட்டிக்கிட்டே இருக்க? நீ பண்ற காரியத்துக்கெல்லாம் உன்னை தூக்கி வச்சு கொஞ்சுவாங்களா? ஏண்டி உனக்கு தான் அஞ்சு லட்ச ரூபா பணம் வேணும், உன் புருஷன் பொழப்பத்தனம் பண்ண தானே வேணும், அந்த அக்கறை உனக்கு இருக்கா? கூட கூட சண்டைக்கு போய்கிட்டு பெரியவ கூட சாதாரணமா விட்டுருவா. இந்த உமா இருக்கா பண்ணிட்டியா இந்த கண்ணில் பூந்து அந்த கண்ணில் வந்துருவா. அவகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும்னு சொல்லிட்டேன். நீ பாட்டுக்கு ஏதாவது பண்ணி வச்சு தேரை இழுத்து தெருவில் விட்டுறாத. உன்னோட சேர்ந்து நானும் ரோட்ல தான் அப்புறம் நிக்கணும். உங்க அண்ணனுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு அம்பிட்டு தான். ஏதோ மாப்பிள்ளை பொழப்பத்தனம் பண்ணி முன்னேறன்னு சொல்றாரேங்கிற ஒரே காரணத்துக்காக தான் தாரேன். கல்யாணம் ஆகி இம்புட்டு வருஷமா அந்த மனுஷனுக்கு ஒரு நல்ல பொழப்பு இல்லை. இம்புட்டு நாள் பொழப்ப செய்யறேன்னு ஒன்றும் சொல்லலை. உனக்கு போட்ட நகை நட்டு துணி மணி இதை தாண்டி அந்த மனுஷன் உனக்குன்னு ஏதாவது செஞ்சிருப்பாரா? நாலு பேர் முன்னாடி கௌரவமா வாழணும்னா நாலு காசு வேணும் முடி, அதை சம்பாரிச்சாதான் உண்டு. அதுக்கு தான் எதையோ புரட்டி கரட்டி உனக்கு பணம் தரலான்னு இப்படி வந்து நிற்கேன். அதை நீயே கெடுத்துக்காத சொல்லிட்டேன். ஆமாம்மா ஆமாம்மா நீ சொல்றதும் சரிதான். இன்னும் கொஞ்ச நேரம் இருந்திருந்தா நானே என் வாயால் எதையாவது வளரி கொட்டினாலும் கொட்டியிருப்பேன். நல்ல வேலை என்னை இழுத்துட்டு வந்தேன். உங்க அண்ணனும் மூத்தவ பொண்டாட்டி உன் மல்லிகாவும் இருக்காள்கள்ல, அவங்க ரெண்டு பேரையும் ஈஸியா ஏமாத்தி போடலாம். அவனுங்களாம் ஒன்றும் நமக்கு பிரச்சனையே இல்லை. ஆனா சின்ன அண்ணி ஒருத்தி இருக்கா பத்தியா, அவகிட்ட கொஞ்சம் பார்த்து சூதானமா தாண்டி இருக்கணும், தெரிஞ்சுக்க. அவளுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு பொழப்பு சிரிப்பா சிரிச்சு போடும் பார்த்துக்க. ஆமாம்மா ஆமாம்மா நீ சரியா தான் சொல்ற. நான் தான் கொஞ்சம் அமைதியா இருந்திருக்கணும். ம் சரி சரி, இனிமையாவது பார்த்து சூதானமா நடந்துக்க. மறந்து கூட கனவுல கூட இந்த நகை விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது. உன் வீட்டுக்காரட்டையும் சொல்லி வை. என்னன்னு சொல்லி வச்ச அந்த மனுஷன்ட்ட? எம்மா அம்மாட்ட ரூபா இல்லையா, நகையை வச்சுதான் பணம் தருவாங்கன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு அந்த மனுஷன் என்ன சொன்னாரு? ஆ அவரும் நகையை கரெக்டாக ஒரே மாசத்துல திருப்பி கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்காருமா. ம் ம் கொடுத்தா சரி. ஏதோ ஒரு மாதம் ரெண்டு மாதங்கிறதுக்காக தான் கொடுக்கேன். கூட கேட போச்சு நாலுங்கிழமை வந்துச்சுன்னா உங்க அண்ணன் நகை எங்கன்னு கேட்பான். அப்படா மாட்டிக்க முடியாது பார்த்துக்க. இல்லை இல்லைம்மா அதெல்லாம் அந்த மனுஷன் கொடுத்துருவாரு. ம் அடியே இது உனக்கு சேர வேண்டியது இல்லை, எல்லாம் உங்கள் அண்ணனுங்களுக்கு சேர வேண்டியது, ஞாபகம் இருக்கட்டும். பார்த்து சூதானமாக இருந்துக்க. ஆ சரிம்மா எனக்கு தெரியும். உனக்கு தெரிஞ்சால் மட்டும் பத்தாது, உன் புருஷன் காதலையும் கொஞ்சம் போட்டு வைக்கி. அப்பதான் அந்த மனுஷனும் கொஞ்சம் பொறுப்பாக பொழப்பத்தனம் பண்ணி பொழப்பாரு. சொல்லிட்டேன். ஆ சரிம்மா சொல்லி வைக்கிறேன். ஆ வா.